இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இங்கு திரளாக நம்மை தந்தை பேராயருக்கு இறுதி அஞ்சலி செலுத்த வருகின்ற அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே நன்றிகளை கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொண்டாலும், நமது பேராயர் அவர்கள் அவர் வாழ்ந்த காலம் முழுவதும் ஏழை எளிய மக்களுக்காக வாழ்ந்தவர் என்ற பெருமை எல்லோருக்கும் உண்டு. அவருடைய பிறந்த நாளில் கூட கிட்டத்தட்ட 1000-2000 பேருக்கு உதவிகள் செய்கின்ற அந்த பணியை தான் செய்வார். சைக்கிள் வழங்குவதாக இருந்தாலும் சரி, தையல் மிஷின் வழங்குவதாக இருந்தாலும் சரி, இன்னும் பல்வேறு உதவிகள் செய்வதாக இருந்தாலும் தன்னுடைய பிறந்த நாளில் கூட அதை செய்கின்ற ஒரு மகத்தான ஒரு பேராயரை நாம் பார்த்திருக்கிறோம். நம்முடைய பேராயர் அவர்கள் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களோடு பயணித்த போது எத்தனையோ பேருக்கு பல நன்மைகளை செய்திருக்கிறார். எத்தனையோ பேரை நாடாளுமன்ற உறுப்பினர்களாக ஆக்கியிருக்கிறார். எத்தனையோ பேரை சட்டமன்ற உறுப்பினர்களாக ஆக்கியிருக்கிறார். பல்வேறு பதவிகளிலே அவரை பலரையும் அமர்த்தி மகிழ்ந்தவர் நம்முடைய பேராயர் அவர்கள். இதையெல்லாம் தாண்டி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கிறிஸ்துவ சமுதாயத்திலே பலரும் அரசியல் என்றாலே ஒதுங்கிக் கொள்கின்ற ஒரு சூழ்நிலை. அரசியல் என்றால் சாக்கடை என்கின்ற வகையில பலரும் ஒதுங்கி சிலருக்கு அடிமையாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான் கிறிஸ்துவ மதத்திலே பல காலமாக இருந்தது. அதை முதன்முறையாக கிறிஸ்துவ மக்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு வேண்டும், அரசியலில் தெளிவிருந்தால்தான் நம்முடைய பல்வேறு உரிமைகளை பெற முடியும் என்கின்ற அந்த உணர்வோடு இந்த சமுதாயத்திற்காக பாடுபட்டவர் நம்முடைய பேராயர் அவர்கள். அவரை பார்க்கின்ற போதெல்லாம் எங்களை ஊக்கப்படுத்துகின்ற போது கிண்டலுமாக ஒரு ஜோவியலாக எங்களை அரவணைக்கின்ற அந்த பண்பு, மேடைகளில் பேசுகின்ற போது எத்தனையோ மேடைகள், அது மிக சிறப்பான ஒரு பாராட்டு கூட்டமாக இருக்கலாம் அல்லது கண்டன கூட்டமாக இருக்கலாம், எந்த கூட்டமாக இருந்தாலும் தான் சொல்ல வந்த கருத்தை அழுத்தம் திருத்தமாக ஆணித்தரமாக கிண்டலும் ஜோவியலுமாக மிக சிறப்பாக கருத்தை பதிவு செய்யக்கூடியவர் நம்முடைய பேராயர் அவர்கள். இன்றைக்கு பார்க்கின்றோம், இத்தனை லட்சோப லட்சம் மக்கள் வந்து அவருக்கு தந்தை பேராயருக்கு இறுதி மரியாதை செலுத்த வந்திருக்கிறீங்க. எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள்? அவருடைய அன்பினால் அரவணைக்கப்பட்டவர்கள் நீங்கள். ஒரு சாதாரண ஒரு மனிதனாக இருந்து தன்னை இறைமகன் இயேசு கிறிஸ்துவிடம் ஒப்புவித்து அவருடைய போதனைகளை பல்வேறு இடங்களிலே ஆழம் திருத்தமாக, அழுத்தம் திருத்தமாக தன்னுடைய கருத்து, அவருடைய கருத்துக்களை, போதனைகளை அந்த மக்களுக்கு புரிகின்ற வகையில தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, வட மாநிலங்களிலே இருக்கக்கூடிய பல்வேறு திருச்சபைகள் இன்றைக்கு உருவாகியிருக்கின்றன என்று சொன்னால் அதற்கு முழு காரணம் நம்முடைய பேராயர் அவர்கள். அந்த காலத்திலே ஒவ்வொரு இடங்கள் தான் வட மாநிலங்கள்ல எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அவ்வளவு சாதாரணமாக ஒரு கோயிலை கட்டிவிட முடியாது. ஆனால் இன்றைக்கு அவ்வளவு கோயில்களை கட்டி, ஆலயங்களை கட்டி இன்றைக்கு மிக சிறப்பாக அந்த ஆலயங்கள் எல்லாம் இன்றைக்கு அவருடைய எண்ணங்களை பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்றன என்று சொன்னால் அந்த அளவிற்கு நம்முடைய பேராயர் அவருடைய உழைப்பு, நம்முடைய தேவன் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் மேல் வைத்திருந்த நம்பிக்கை, அவர் கொண்ட கொள்கையிலே உறுதியாக இருந்தவர். அரசியலில் என்னவென்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்திலே என்னைக்கு தன்னை ஒப்புவித்துக் கொண்டாரோ, நம்முடைய மாண்புமிகு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் மீது வைத்திருந்த அன்பை எப்படி வைத்திருந்தாரோ அதை கடைசி இறுதி மட்டும் அவர் தன்னுடைய குறிக்கோளாக கடைபிடித்திருந்தார். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்திலே அவர்கள்தான் சிறுபான்மை மக்களுக்கான பணிகளை செய்ய முடியும் என்கின்ற ஓங்கி ஒலித்தவர் நம்முடைய பேராயர் அவர்கள். அவருடைய இழப்பு சாதாரண இழப்பு அல்ல. ஏதோ அவருடைய குடும்பத்துக்கு மட்டும் நடந்த இழப்பல்ல, ECI திருச்சபையை சார்ந்த மக்களுக்கு மட்டும் இழந்த இழப்பல்ல, ஒட்டுமொத்த கிறிஸ்துவ சமுதாயத்திற்கும், ஏன் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தமிழ் சமுதாயத்திற்குமான இழப்பு என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக பதிவிட விரும்புகின்றேன். நம்முடைய பேராயர் அவர்கள் நிச்சயமாக மேலிருந்து நம்மளுடைய ஒவ்வொரு காரியங்களையும் ஆசீர்வதிப்பார். இன்னும் கிறிஸ்தவர்கள் அரசியலிலே அதிகமாக ஈடுபட வேண்டும் என்ற பலருக்கும் ஊக்கத்தை தருவார். அவருடைய வழியிலே நாம் எல்லாம் தொடர்ந்து பணியாற்றி இந்த சமுதாயத்திற்காக உழைப்போம் என்ற உறுதியேற்கின்ற ஒரு நாளாக இந்த நாளை நான் பார்த்து அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய திருச்சபையை சார்ந்தவர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் பேராயர் இங்கே அமைந்திருக்க.